ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்கள் வீராணம் எஸ் சபரி. இப்போ வந்து நம்ம மெகா பாவை நோம்பில் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான டவுட், ஏன்னா குரூப்பில் இருக்கிற பல பேர் ப்ரைவேட்டாக நம்மக்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பர்டிகுலர் டவுட் எங்களுக்கு கிளியர் பண்ணுங்கள், நாங்கள் இவ்வளோ வருஷமாக நாங்கள் பிறந்ததுலேருந்தே எங்களோட அம்மா எங்களோட பாட்டி எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவை நோன்பு எதுக்காக இருக்கிறது அப்படின்னா கல்யாணம் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் பாவை நோன்பு இருக்கணும். பாவை நோன்பு இருந்தால் 2 மாசத்துல கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் பல பேர் இருந்திருக்கோம், இருக்கிறவங்கள பார்த்துருக்கோம், அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கிறவங்களும் வந்து இந்த பாவை நோன்பு இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றீங்க. எங்களுக்கு அந்த ஒரு விஷயம் புரியல, எங்களுக்கெல்லாம் இந்த குரூப்பில் சேரணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ நாங்கள் கூட இருக்கலாம் போல. இவ்வளோ நாள் வந்து கல்யாணம் ஆகாத என் பொண்ணு தான் இருக்கணும்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நான் கூட இருக்கலாம்னு சொல்றீங்க. எனக்கு வந்து 40-45 வயசு ஆகுது, நானும் இருக்கலாம்னு சொல்றீங்க. எப்படி இந்த பாவை நோம்புன்றது கல்யாணம் ஆகாதவங்களுக்குன்னு நாங்கள் மனசில் நினைச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படியே திருப்பி போடுற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது அது எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் கண்டிப்பாக இதில் சேர்றோம், எங்களுக்கு ஆசை தான் பாவை நோன்பு இருக்கிறதுல, பட் இந்த கிளாரிட்டி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோ. இப்போ ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிக்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஆன்மீகம் வந்து சில பேர் சொல்லுவாங்க லாஜிக்கே இல்லாததான் ஆன்மீகம். நானும் சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் யோசிக்காம செய்யணும், அப்பதான் அது ஆன்மீகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எல்லா விஷயத்தையும் அப்படி பண்ணக்கூடாது. சில விஷயம் வந்து நம்ம நல்லா ஆராய்ஞ்சு கூட நம்ம வந்து அதை செய்யலாம். நம்ம வந்து தப்பு பேசக்கூடாது, தெரியாம தப்பு பேசக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர நம்ம இப்போ நீங்க கேட்குற டவுட்டெல்லாம் ரொம்ப நல்ல டவுட், நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கேட்குறீங்க, இந்த மாதிரி டவுட்டெல்லாம் கேட்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் பேசிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு நம்ம என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த லிஸ்ட்டு கொடுத்துட்டு அந்த லிஸ்ட்ல இல்லாத விஷயத்த நம்ம வாயில சொன்னோம் அப்படின்னா மளிகை கடை என்ன சொல்லுவாங்க, இப்போ நீங்க கேட்கறத நான் கொடுக்கட்டுமா, இந்த லிஸ்ட்ல இருக்கிறத நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் பாவை நோம்போட லிஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருப்பாவை தான். இந்த திருப்பாவையை வச்சு தான் நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோம் இல்லையா? இந்த பாவை நோம்புக்கு எனக்கு என்ன வேணுன்றதை இந்த திருப்பாவை வச்சு தான் கேட்குறோம். அப்போ இந்த திருப்பாவையில் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த திருப்பாவையில் கல்யாணம், எனக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி ஒரு வரன் வேணும் அப்படின்ற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் 30 திருப்பாவையில் இல்லை. அதுதான் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த திருப்பாவை படித்து நோன்பு இருந்துட்டு எனக்கு வந்து கல்யாணம் ஆகிறதுக்காக தான் அந்த நோன்பு இருக்கும்னா அப்போ அந்த கல்யாண சம்பந்தமா அந்த திருப்பாவையில் ஏதாவது இருக்கணும் இல்லையா? அதுக்கு தான் நான் இந்த தடவை மெகா பாவை நோன்புல ரொம்ப முக்கியமாக நான் அடிப்படையாக தேர்ட் சாய்ஸ்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேர்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிள். தேர்ட் சாய்ஸில் விரதம் இருக்கிறவங்க இந்த பாசுரத்தை படிக்கணும், அந்த பாசுரத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அர்த்தம் புரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கேள்வியே வராது. அப்போ இந்த பாவை நோன்புக்கு அடிப்படை இந்த திருப்பாவை. இந்த திருப்பாவையில் இருக்கிற கண்டென்ட்டை நம்மளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன கடவுள்கிட்ட இது மூலியமா கேட்குறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்க இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் சுந்தரகாண்டம் படிங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்காக சுந்தரகாண்டம் படிங்கன்னு சொல்லுவாங்க? நீங்க எல்லாத்துலேயும் வெற்றி அடையணுமா சுந்தரகாண்டம் படிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, சுந்தரகாண்டத்துல ஹனுமன் வந்து கண்டினியூஸா வெற்றி அடைகிறார், அவருக்கு எங்கேயுமே தோல்வியே வரல. அப்போ நம்ம சுந்தரகாண்டம் படிச்சா நம்மளுக்கு என்ன ஆகும்? அந்த சுந்தரகாண்டத்துல ஹனுமன் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்காரு.
அதை படிக்கும்போது நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதை. பகவத்கீதை எந்த இடத்துல நடக்குது? இருக்கிறதுலயே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கார் அர்ஜுனன். அப்போ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட பேசுறாரு. அப்போ அர்ஜுனன் கிட்ட அர்ஜுனனோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு, அவரோட சந்தேகத்தை கிளியர் பண்றதுக்கு வாழ்க்கைன்னா என்ன, உன்னோட கடமை என்ன அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்றாரு கிருஷ்ணர். இது எல்லாத்தையும் அர்ஜுனன் புரிஞ்சுக்கிறார். இதை படிக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. நம்ம வாழ்க்கையில முக்கியமான டெசிஷன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உள்ள இருக்கிற கண்டென்ட், அதனால நம்மளுக்கு கிடைக்கிற பெனிஃபிட் ரெண்டுமே மேட்ச் ஆகுது. இப்போ கந்தசஷ்டி கவசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, கந்தசஷ்டி கவசத்துல ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the பாடியிலிருந்து பெயின் எப்படி ரிலீஃப் ஆகணும், நம்ம எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், நம்மளுக்கு உடம்புல இருக்கிற எந்த பார்ட் ஆஃப் the பாடியிலையும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றது தான் உள்ள வரிக்கு வரி சொல்லியிருக்காங்க கந்தசஷ்டி கவசத்தில். அப்போ நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போதோ இல்லை உடம்பு சரியாகாமல் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம உடம்புக்கு பலம் வர்றதுக்காக நம்ம என்ன படிக்கிறோம் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கிறோம். அப்போ உள்ள இருக்கிற கண்டென்ட்டும் இதுவும் மேட்ச் ஆகுது. அடுத்து வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம். இது படித்தா நம்ம வாழ்க்கையில முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமம்ன்றது நாமங்கள், 1000 நாமங்கள் ஆஃப் பெருமாள். ஒரே ஒரு நாமத்தை சொன்னாலே நம்மளுக்கு பலன் கிடைக்கும்னா 1000 நாமத்தை ஒன்னா சொல்லும்போது நமக்கு எவ்வளோ பலன் கிடைக்கும்? அப்போ அந்த கண்டென்ட், அதுனால கிடைக்கிற பலன் ரெண்டுமே மேட்ச் ஆகுது. அதனால அந்த 1000 நாமத்தை படிச்சா நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம படிக்கிற ஒரு விஷயமும் அதனால நமக்கு கிடைக்கிற பலனும் மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பாவையில வந்து 30 பாசுரத்திலையும் கல்யாண சம்பந்தமான எந்த விஷயமே இல்லை. இப்போ நீங்க வாரணமாயிரம் 11 பாசுரங்கள் இருக்கு. இப்போ வாரணமாயிரம் படிச்சா கல்யாணம் ஆகும்னு சொன்னா நான் ஏத்துப்பேன். ஏன்னா வாரணமாயிரம் பூராமே கல்யாணத்தை பத்தி தான் பேசுது. ஆண்டாள் எப்படியெல்லாம் தனக்கு கல்யாணம் ஆகணும்னு கனவு கண்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுது. அப்போ வாரணமாயிரம் படிச்சா என்ன ஆகும்? நம்மளுக்கு வந்து அது கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப திருப்பாவை படிச்சா கல்யாணம் நடக்காதான்னு கேட்டா கண்டிப்பா திருப்பாவை படிச்சாலும் கல்யாணம் நடக்கும். ஏன்னா திருப்பாவையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைச்சிரும். அப்ப கல்யாணம்ன்றது ஒன் ஆஃப் the சந்தோஷம் நம்மளோட வாழ்க்கையில, நான் ஒன் ஆஃப் the success நம்மளோட வாழ்க்கையில. அப்படி இருக்கும்போது திருப்பாவை படிச்சா அதுவும் நடக்கும். ஆனா அது மட்டும்தான் நடக்குமானா கிடையாது. ஏன்னா அது மட்டும் அப்படின்னு சொல்லலை, வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம திருப்பாவை படிக்கணும். அப்ப திருப்பாவை படிச்சா பாவை நோன்பு இருந்தா நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டா என்னங்க பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு சூப்பரான பெனிஃபிட் என்னன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற சூழல் நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தும். நம்மளை சுத்தி இருக்கிற சூழல் நம்மளோட உயர்வுக்கு உதவியா இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற சூழல் நம்மளை சம்பாதிக்க வைக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற சூழல் சுபிக்ஷமாகும். அது மூலியமா நானும் சுபிக்ஷமாவேன் அப்படின்ற ஒரு விஷயம்தான் திருப்பாவை நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப திருப்பாவை படிச்சா என்ன ஆகும்னா இந்த மாதிரி சந்தோஷங்கள். இது எந்த வயசுக்கு வேணும்? எல்லா வயசுக்கும் வேணுமே. சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சூழல் நல்லா இருக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே சுபிக்ஷமா இருக்கணும். நம்மளுக்கு செல்வம் வரணும். நம்மளுக்கு நிறைவான மனசு வரணும். அப்போ எல்லா வயசுல இருக்கிறவங்களும் இது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்றது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதான் என்னோட அனாலிசிஸ். ஏன்னா வந்து ஆன்மீகம் எப்பயுமே அனாலிசிஸ்க்கு உட்பட்டது.
எப்படி அதை தப்பு சொல்றது கிடையாது, அதை இன்னும் மேன்மைப்படுத்துறது, அதை பல பேருக்கு கொண்டு போய் ரீச் பண்றது, பல பேருக்கு புரிய வைக்கிறது, அதுதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்துல தான் நம்ம வந்து இறங்கியிருக்கோம். அப்போ இந்த பாவை நோன்பு நம்ம இருந்தோம்னா நம்மள அறியாம நம்மள ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு கொண்டு போகும் இந்த பர்டிகுலர் பாவை நோன்பு. உடனே நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆன்மீக வாழ்க்கைனா அப்போ நம்ம சாமியாராக போயிடுவோமா, நம்ம திரும்ப திரும்ப கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவோமா? நம்ம அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறது தான் ஆன்மீக வாழ்க்கை. நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலேயே நம்ம எல்லா விதமான சந்தோஷத்தையும் அனுபவிக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு வித்தியாசம், நார்மல் சந்தோஷத்துக்கும் ஆன்மீக வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த ஆன்மீக வாழ்க்கையில சில எத்திக்ஸ் இருக்கும். சந்தோஷம்ன்றது நம்ம சந்தோஷப்படுறது தானே தவிர மற்றவங்க வருத்தப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறது இல்லை. சில பாலிசிஸ், சில எத்திக்கல் வேல்யூஸ், அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. அந்த ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கும்போது அவங்க கஷ்டப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறது சந்தோஷமே கிடையாது. நம்ம நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறது தான் சந்தோஷம். அப்ப நம்ம நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிட்டா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷம் ஆவாங்க அப்படின்றது ஆன்மீகம். நம்ம சந்தோஷம்ன்றது வெளியில தேடுறது இல்ல, நம்மளுக்குள்ள இருக்க நம்ம சந்தோஷம், அதை உணர்றது தான் சந்தோஷம் அப்படின்ற ஒரு நிறைவான மனசு இந்த திருப்பாவை நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், எல்லாருமே இந்த மெகா பாவை நோம்புல கலந்துக்கிட்டு அவங்க எல்லாருமே இந்த திருப்பாவையில என்ன இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள சுத்தி இருக்கிற வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும் அப்படின்றது தான். சரி, இவ்வளோ சொல்றீங்களேங்க, நாங்களும் தான் அந்த 30 பாசுரம் படிச்சிருக்கோம், அந்த 30 பாசுரத்துல நீங்க சொல்றதெல்லாம் இருக்கான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதனால தான் இப்போ நான் இந்த வீடியோல என்ன சொல்ல போறேன்னா, இந்த 30 பாசுரங்கள்ல என்ன இருக்கு அப்படின்றது ஒவ்வொரு நாள் பாசுரமும் நம்ம மார்கழி மாசத்துல நம்ம பார்க்க தான் போறோம். அதுல ஒவ்வொரு நாளோட பாசுரத்தோட அர்த்தத்தையும் பார்க்க தான் போறோம். ஆனா காமனா ஒரு ரீகேப் மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த 30 பாசுரத்துல என்ன இருக்கு. ஃபர்ஸ்ட் பாசுரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம யாரை நோக்கி இந்த பாவை நோன்பு இருக்கும் அப்படின்றத கிளியரா எடுத்து சொல்லும். அதாவது நந்தகோபனோட மகன், யசோதாவோட மகன், இவங்க மேலதான் நம்ம வந்து இந்த பாவை நோன்பு இருக்க போறோம், இவங்க நம்மளுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் ஃபர்ஸ்ட் பாசுரம் சொல்லுது. ரெண்டாவது பாசுரம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல எல்லாரும் பாவை நோன்பு இருக்க போறோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. மூன்றாவது பாசுரம் பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி நம்ம இருந்தா நம்ம சூழல் எப்படி சுபிக்ஷமா மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மூன்றாவது பாசுரத்துல சொல்றாங்க. நாலாவது பாசுரம் வந்து ரெக்வஸ்ட். யார் மேல ரெக்வஸ்ட்? வருண பகவான் கிட்ட ரெக்வஸ்ட் பண்றாங்க. நாங்க இந்த மாதிரி பாவை நோன்பு இருக்க போறோம், நீ அதுக்கு என்ன பண்ணணும்னா மழை கொண்டு வந்து எங்க எல்லாரோட வாழ்க்கையும் சுபிக்ஷமாக்கணும் அப்படின்னு வருண பகவான் கிட்ட கேட்கறது தான் நாலாவது பாசுரம். அஞ்சாவது பாசுரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மறுபடியும் ஜனங்க கிட்ட நாங்க எப்படி இந்த பாவை நோன்பு இருக்க போறோம், தூய்மையா வந்து தூய்மையா உங்களை நினைச்சு வாயில பாடி மனதுல சிந்திச்சுதான் இந்த பாவை நோன்பு இருக்க போறோம் அப்படின்ற ஒரு ப்ராமிஸ். ஆறாவது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10 விதமான பெண்கள் ஒவ்வொருத்தர் வீட்டாக போய் கதவை தட்டி அவங்கள எழுப்பி, அவங்கள விதவிதமாக எழுப்பி, ஒருத்தரை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி எழுப்பி, ஒருத்தரை கெஞ்சி எழுப்பி, ஒருத்தவங்களை கோவப்படுத்தி எழுப்பி, ஒருத்தங்களை திட்டி எழுப்பி, ஒருத்தங்க கிட்ட ஆர்கியூ பண்ணி எழுப்பி, இந்த மாதிரி 10 பாசுரங்களையும் ஒவ்வொரு விதமான பெண்கள் ஒவ்வொரு விதமான பெண்ணை நீ வா நம்ம பாவை நோன்பு இருக்கலாம், நேரம் ஆயிடுச்சு, லேட் பண்ணாத அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி இந்த பாவை நோன்பு அவ்வளோ ஸ்பெஷல், இதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, வா வான்னு கூப்பிடுற மாதிரி பாசுரங்கள். 6வதுலேருந்து 15வது பாசுரம். 16வது பாசுரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு நம்ம வந்து கடவுளை வேண்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செய்யணும். ஃபஸ்ட்டு வந்து துவாரபாலகர்களை நம்ம வேண்டணும் அப்படின்னு சொல்கிற பாசுரம் தான் வந்து 16வது பாசுரம். 17வது பாசுரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவாரபாலகர்களை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து யாரை வேண்டுறோமோ அவங்கள நமக்கு யார் கொடுத்தா, அவங்க அம்மா அப்பா யார், அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி யார், அவங்களெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்ற பாசுரம் தான் 17வது பாசுரம். 18, 19, 20வது பாசுரம் வந்து தாயார் மேலே பாசுரம். நம்ம வந்து முதல்ல பெருமாள் கிட்ட நெருங்கிறதுக்கு முன்னாடி தாயாரை பற்றி நினச்சி தாயாரை வேண்டினதுக்கு அப்புறம் தான் பெருமாள் கிட்ட போகணும் அப்படின்ற உணர்த்துற பாசுரம் தான் 18, 19, 20 பாசுரம். 21லேருந்து 25வது பாசுரம் என்னன்னா, ஸ்ட்ரெயிட்டாக பெருமாள் கிட்ட நான் உன்னை நோக்கி தான் வரேன், நீ எங்களை அருளை செய், நீ எந்திரிச்சு வா, நீயும் எங்களோட சேர்ந்து இந்த பாவை நோம்பில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி பெருமாளையே எழுப்பி தன்னோட வர சொல்கிற, தனக்கு வந்து அருள் புரியறதுக்காக கூப்பிடுற பாசுரம். அடுத்தது தான் முக்கியமான பாசுரம், 26வது பாசுரம். 26வது பாசுரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவை நோன்பு இருக்கிறதுக்கு எனக்கு என்னென்னலாம் லிஸ்ட் ஆஃப் திங்ஸ் வேணும், அதெல்லாம் நீ கொடுக்கணும் அப்படின்னு பெருமாளை கேட்குற பாசுரம். 27வது பாசுரம் செலிப்ரேஷன் பாசுரம். பெருமாள் வந்துட்டாரு, அவர் கூட ரொம்ப சந்தோஷமா கூடி விளையாடி சந்தோஷத்தை பரிமாறுற பாசுரம் 27வது பாசுரம். அந்த பாசுரத்துக்கு தான் கூடாரவல்லி அப்படின்னே சொல்லுவாங்க. 27வது நாள் அப்படின்ற 27வது பாசுரம். 28வது பாசுரம் என்ன அப்படின்னா, நம்ம பெருமாள் கிட்ட ஒரு சாரி கேட்குற பாசுரம். அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் அன்னன்னைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். 28வது பாசுரம் வந்து கடவுள்கிட்ட நம்ம சாரி கேட்குற பாசுரம். 29வது 30வது பாசுரம் வந்து கன்க்ளூஷன் பாசுரம். கன்க்ளூஷனாக கடைசியில் நீ எனக்கு என்ன கொடுக்கணும், வந்துட்ட சந்தோஷம், நாங்கள் கேட்டதுக்காக வந்துட்ட, நாங்கள் கூப்பிட்டதுக்காக வந்துட்ட, இப்போ நீ எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கன்க்ளூஷன் பாசுரம் 29, 30. எப்பயுமே என்னோட வாழ்க்கையில் நீ அருள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு பாசுரம். என்னை வந்து எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய் அப்படின்னு முடிக்கிற பாசுரம் 29, 30வது பாசுரம். இந்த 30 பாசுரங்களுமே நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழணும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட பாசுரம் தானே தவிர, எங்கேயுமே வந்து எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு வரன் பார்த்து கொடு, என் மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், என் மாப்பிள்ளை அப்படி இருக்கணும், அழகா இருக்கணும், கலரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பாசுரங்களே கிடையாது. அதனால இந்த திருப்பாவை கல்யாணம் ஆகிறதுக்காக தான் படிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே இந்த இடத்துல அடிபட்டு போயிடுது. அப்போ கல்யாணம் ஆகாதாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கல்யாணம் இருக்குன்னா கண்டிப்பா கல்யாணம் ஆகும். ஏன்னா அவங்க சுபிக்ஷமாகிறதுக்காக இதை படிக்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அதுக்குள்ள கல்யாணமும் அடங்கும். அதனால கல்யாணம் இருக்குமே தவிர இது வந்து வெறும் கல்யாணத்துக்கான பாசுரங்கள் கிடையாது அப்படின்றது தான் என்னோட அனாலிசிஸ். என்னோட அனாலிசிஸ்ல உங்களுக்கு இன்னொரு ப்ரூஃபும் சொல்றேன். ஒருவேளை இது வெறும் கல்யாணத்துக்கான பாசுரங்களா இருந்துச்சு அப்படின்னா ஆண்டாள் வந்து பல பெண்களை எழுப்பி அவங்களையும் இந்த பாவை நோன்பு இருக்க சொன்னாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் எப்போ கல்யாணம் நடந்துச்சு? அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆன மாதிரி நம்மளுக்கு எதுவுமே சொல்லப்படலை. ஆண்டாளுக்கு மட்டும்தான் மாசி மாசத்துல பெரியாழ்வாரோட கனவுல பெருமாள் வந்து ஆண்டாளை கூட்டிட்டு வான்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துக்கு போய் அங்க வந்து மாலை மாற்றிக்கிட்டு பெருமாளோட இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுதே தவிர கூட பாவை நோன்பு இருந்த எல்லா பெண்களுக்கும் கல்யாணம் ஆச்சு, உடனே கல்யாணம் ஆச்சுன்றதுக்கான ப்ரூஃப் இல்லை. ஆனா அவங்க வாழ்க்கையெல்லாம் சுபிக்ஷமாச்சு அப்படின்ற ப்ரூஃப் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆண்டாள் ஒவ்வொருத்தரையும் எழுப்பும் போது நீ ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, நீ வா பாவை நோம்புரு, நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்கு பெருமாள் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சில பாசுரங்கள்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன கேட்டாலும் அதை ஆராய்ந்து அருள்வாரு அப்படின்னு சில பாசுரங்கள்ல சொல்றாங்க. அதனால தான் இதை நான் சொல்றேன். என்னோட அனாலிசிஸ் உங்க எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நீங்க எல்லாருமே கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாம மெகா பாவை நோம்புல கலந்துக்கிட்டு இந்த சுபிக்ஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. இந்த மெகா பாவை நோன்பு முடியும் போது ஒவ்வொரு பாசுரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வரிக்கான அர்த்தம் இந்த 2000 பேர் இன்னும் எத்தனை பேர் சேர போறாங்களோ அத்தனை பேருக்குமே புரியணும் அப்படின்றது தான் என்னோட டாஸ்க், என்னோட டார்கெட். அதுக்கு உங்களோட எல்லாரோட ஆசீர்வாதமும் ஒத்துழைப்பும் எனக்கு தேவை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.